News seven Tamil அன்பு பாலம் சார்பாக Health Shaddai Pharma and Surgical International மாற்றுத்திறனாளி மாணவிக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டுள்ளது. நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் பல்வேறு சேவைகளை செய்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலத்திடம் மாற்றுத்திறனாளி மாணவி கல்வி உதவித்தொகை கேட்டு கோரிக்கை வைத்திருந்தார். அதன்படி நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் குழுவினர் Health Shaddai Pharma and Surgical International நிறுவனத்தில் பயிலும் மாற்றுத்திறனாளி மாணவிக்கு முப்பத்து நான்காயிரம் ரூபாய்க்கான காசோலையை வழங்கினர். மாற்றுத்திறனாளி சார்பாக அவருடைய தன்னார்வலரிடம் காசோலை ஒப்படைக்கப்பட்டது.
Sangeetha, El Shaddai Pharma and Surgical International ப்ரொப்ரேட்டர்னா இன்று இருபத்தி நாலு மணி நேரம் மருந்தகம் இங்கு ஷெனாய் நகர் பகுதியில் துவங்கியிருக்கிறோம். நியூஸ் செவன் அன்பு பாலம் அவர்கள் ஒரு ஒரு கோரிக்கை வைத்தார்கள். ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு சகோதரிக்கு விவேகானந்தா இன்ஸ்டிடியூட்டுக்கு நமக்கு ஒரு ஃபீஸ் கட்டணும், என்டையர் ஃபீஸ். அந்த குழந்தை நல்ல மார்க் எடுத்திருக்கா, ரொம்ப மாற்றுத்திறனால பாதிக்கப்பட்டிருந்தனால உடனே நாங்கள் முன் வந்து இந்த ஃபீஸை ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறோம். El Shaddai Pharma and Surgical International.